Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இருபத்தெட்டாயிரம் காலுக்கு முப்பத்தி நாலாயிரம் அளவுள்ள ஒரு நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்து வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூ பிஹெச்ஏ ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளான் நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இந்த சைடு வந்து ஒரு முப்பத்தி நாலே கால் வர மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தி எட்டே கால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் நமக்கு வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானை நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு போர்ட்டிக்கோ வந்து இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ போர்ட்டிக்கோ தாண்டி நம்ம மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து நமக்கு வந்து ஹால் வந்துடும். அடுத்து ஹாலுக்கு நேர் ஆப்போசிட்டில், அதாவது லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு டைனிங் ஏரியா வரும். அடுத்து டைனிங்குள்ளே போகும்போது லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து அந்த டைனிங்க்கான கிச்சன் ஏரியா வந்துடும். அடுத்து டைனிங் வந்து ரைட் சைடில் உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து பெட்ரூம் வரும். ஸோ இங்கே வந்து ரெண்டு பெட்ரூமே வந்து ஒரு சின்ன பெட்ரூமாக காம்பேக்டாக இருக்கிற மாதிரி தான் வந்து ஒரு பிளான் பண்ணிக்கிறோம். செகண்டரி பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்துடும். அடுத்து மெயின் பெட்ரூமாக அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்துடும். செகண்டரி பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் வந்து படிக்கடியில் இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி போட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்து செகண்டரி பெட்ரூமான டாய்லெட் வந்துடும். ஸோ இதை நம்ம உள்ளேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே நம்ம டாய்லெட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா டபுள் வால் வந்தாலும் ரெண்டு வால் வச்சு கட்டிட்டு ஸோ முன்னாடி வந்து பூஜாவுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பூஜா வந்து ஹால் இருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து பிளானுக்கு கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்தவரைக்கும் வந்து வடக்கு பகுதியில் அஞ்சு கல் சைஸில் வந்து ஈசானிய இழுத்தடத்தில் வந்து மெயின் டோர் வந்துருச்சு. மெயின் டோர் வழியா உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து மூணு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து டோருக்கு பக்கத்துலேயே வந்து இந்த வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு சுவத்தில் ரெண்டு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ. அடுத்து ஹால் இருந்து நம்ம டைனிங் அக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாலுக்கு ஏழு அல்லது நாலரை ஏழு சைஸில் ஒரு பெரிய ஓப்பன் விட்டுக்கலாம். இந்த ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது டைனிங் வரும். டைனிங்லேருந்து கிச்சன் அக்சஸ் பண்ணுறதுக்குமே வந்து ஒரு நாலு ஏழு சைஸில் ஒரு ஓப்பன் விட்டுக்கலாம். அடுத்து இந்த ஓப்பனில் பார்த்தீங்கன்னா வந்து நேர் ஆப்போசிட்டில் டைனிங்கில் ஒரு விண்டோவும், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனில் இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த டைனிங்லேருந்து நம்ம பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுனா நம்ம வந்து ஒரு மூணு கேள் சைஸில் ஒரு டோர் போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பெட்ரூமில் ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம ஹால் இருந்து செகண்டரி பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இங்கே ஈசானி இழுத்த இடத்துல மூணு கேள் சைஸில் ஒரு டோர் வந்து போட்டாச்சு. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணியாச்சு. அடுத்த விண்டோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நார்த் சுவத்தில், அதாவது வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணியாச்சு. அட்டாச் டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த பெட்ரூம்லேருந்து டாய்லெட் அக்சஸ் பண்ணுறதுக்கு ரெண்டரை கேள் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழியாக உள்ளே போகும்போது டாய்லெட்டில் மேற்கு சுவத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டரைக்கு ரெண்டு சைஸில் ஒரு வெண்டிலேட்டருக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து அடுத்து செகண்டரி பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் அக்சஸ் பண்ணுறதுக்கு ரெண்டரை கேள் சைஸில் படிக்கு பக்கத்தில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழியாக உள்ள போகும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல மேற்கு சுவத்தில் ரெண்டரைக்கு ரெண்டு சைஸில் ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானி மூலையில் அமைஞ்சிச்சு. ஹாலுமே வந்து ஈசானி மூலையில் அமைஞ்சிச்சு. கிச்சன் பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் இருக்குது. மெயின் பெட்ரூம் குபேர மூலையும், செகண்டரி பெட்ரூம் பார்த்திங்கன்னா வாயு மூலையில் அமைச்சாச்சு. அடுத்து இந்த டாய்லெட் பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து வாயு மூலையில் இருக்கிற மாதிரி வந்து போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பதினோரு அடிக்கு பத்து அடி வர மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா பதினொன்று, இது பார்த்திங்கன்னா வந்து பத்து அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து பதினாறுக்கு பதினாறு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற மாதிரி வந்து போட்டிருக்கோம். அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து பத்துக்கு எட்டு வர மாதிரி இருக்கும். அடுத்து டைனிங்குமே வந்து சேம் சைஸ் தான், பத்துக்கு எட்டு. அடுத்து இந்த பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்து இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். செகண்டரி பெட்ரூம் வந்து சேம் சைஸ் தான், பத்துக்கு பத்து. ரெண்டு பெட்ரூமே வந்து சேம் சைஸ். அதே மாதிரி ரெண்டு கிச்சன் டைனிங்குமே ரெண்டு பார்த்திங்கன்னா வந்து சேம் சைஸில் இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். அடுத்து அட்டாச் டாய்லெட் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இது பார்த்திங்கன்னா வந்து அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி எட்டு இன்ச்சு வர மாதிரி இருக்கும். அடுத்து இது பார்த்திங்கன்னா வந்து ஆறுக்கு நாலு வர மாதிரி இருக்கும். அடுத்து பூஜை ரூம் பார்த்திங்கன்னா வந்து அஞ்சு அடிக்கு நாலு அடிக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பூஜை டோர் பார்த்திங்கன்னா வந்து நம்ம மூணு கேழு சைஸில் ஒரு பூஜை டோர் வந்து போட்டுக்கலாம். ஏரியா ஆஃப் the building பொறுத்த வரைக்கும் வந்து இருபத்தெட்டே கால் முப்பத்தி நாலு ப்ளஸ் போர்ட்டுக்கு எல்லாமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து total area of the building பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது நியர்லி பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு ஒம்பது சென்ட் வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.